எட்டாவது நாள் நோன்பு வைப்போம். நம்ம மறுநாள் அரஃபா நோம்புன்னு தான் வைப்போம். எட்டாவது நாள் நோன்பையும் அரஃபா நோம்புன்னு வைக்கலாமா? பதில் சொல்லுங்க. இப்போ நான் தொடர்ந்து வைக்கிற நோன்பை 9 நாள் நோன்பு வைக்கிறவங்க எத்தனை பேர் இதில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அல்லாவுக்கும் உங்களுக்கும் உள்ள வெளிச்சம். இதை எப்படி இந்த 7 நாள் நியத்து எப்படி வைப்போம்? 8 நாள் எட்டாவது நாள் எப்படி நியத்து வைப்போம்? ஒன்பதாவது நாள் எப்படி நியத்து வைப்போம்? எல்லாமே துல்ஹஜ் மாதம் தான். ஆனால் அதுக்குள்ள கெப்பாசிட்டி இருக்குல்ல.
நன்மை.
பெண்கள்னா எல்லாரும் பெண்களாயிர முடியாது. ஆயிஷா சித்திகார இல்லாத அளவு நானும் ஒன்றாக முடியுமா? கதிஜார் இல்லாத அனுபவம் இவங்களும் ஒன்றாக முடியுமா? அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல. அப்ப அந்த மாதிரி இந்த நம்ம எட்டாவது நாள் வைக்கக்கூடிய இந்த நோன்பு அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இங்க அங்கே அரஃபா, இங்க நம்ம வைக்கிறோம் 8. அப்ப அந்த நோன்பை நம்ம வைக்கக்கூடிய நியத்து என்ன செய்யணும்? எட்டாம் நாள் வைக்கக்கூடியது தர்பியா நியத்து.
தர்பியா. தல்பியா.
தல்பியா இல்லம்மா, தர்பியா.
தர்பி.
தர்பியா நியத்து வச்சு யௌமுல் தர்பியா, இந்த தர்பியாவுடைய நோன்பை நான் நோக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து அதாவது ஒரு ஒரு விஷயங்கள் புதுசு.